ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சுப்பிரமணியன், தலைவர், பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்ட எதிர்ப்பு போராட்ட குழு. கடந்த ஜனவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதிப்புமிகு தளபதி அவர்கள் விவசாய பெருங்குடி மக்களை பார்ப்பதற்காகவும் போராட்ட குழுவினரை சந்திப்பதற்காகவும் பரந்தூர் பகுதிக்கு நேரில் வருகை தந்தார். அதற்கு அப்பொழுதே நாங்கள் நன்றி தெரிவிக்கும் பொருட்டு இங்கு வருவதாக நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். அவர் வேலை நிமித்தம் காரணமாக இப்பொழுது இன்று அனுமதி கிடைத்து நன்றியை உரித்தாக்குவதற்காக போராட்டக்குழு இங்கு நேரில் வந்து தளபதியை சந்தித்து உழவர் பெருமக்களுடைய அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து அவர் கட்சியை ஆரம்பித்த அந்த கட்சியினுடைய தலைவராக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய முதல் போராட்டமாக எங்கள் போராட்டத்தை கையில் எடுத்து எங்கள் மண்ணு மண்ணுக்கு நேரில் வந்து விவசாய பெருங்குடி மக்களையும் போராட்ட குழுவையும் சந்தித்ததற்காக நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்தோம். அந்த நன்றியை அவர் ஏற்றுக்கொண்டார். பிறகு நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறும் வரை இந்த போராட்டம் உங்களுக்கு வெற்றி பெறும் வரை, பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டம் அங்கிருந்து ஓடும் வரை, அங்கிருந்து விரட்டி அடிக்கப்படும் வரை, திட்டம் மாநில அரசால் கைவிடப்படும் வரை நான் துணை நிற்பேன். எத்தகைய போராட்டமானாலும் நாம் நடத்தலாம். அது சட்டப்பூர்வமான போராட்டமாக இருக்கட்டும், வேற எந்த வகையிலும் போராட்டமாக இருக்கட்டும் என்று எங்களுக்கு உறுதிமொழி அளித்தார். நான் மிகுந்த மன நிறைவோடு நாங்கள் விடைபெற்று வந்திருக்கிறோம்.
இப்ப Vijay அவர்கள் வந்ததுக்கு அப்புறம்
ம் அவர் அங்கு என்னென்ன நிலவுகள், என்னென்ன சவால்கள், எந்தெந்த சவால்கள் அங்கே விமான நிலைய திட்டத்தை ஏற்படுத்த முடியாது, எதுக்காக நாங்கள் போராடிங்கிறத ஒரு மனுவாக கொடுத்துருக்கோம். அவருக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துருந்தோம். அது அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கியிருந்தாரு. இருந்தாலும் இன்னைக்கு மனுவாக கொடுத்து நாங்கள் அவர்கிட்ட நேரடியாக தெரிவிக்கும் போது இன்னும் அவருக்கு வந்து ஒரு புரிதல் கிடைச்சது. போராட்டத்துக்கு நிச்சயமா அகில இந்திய அளவில் ஒரு தாக்கத்தை உருவாக்கியது.
Vijay அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் என்ன தாக்கத்தை அங்க ஏற்படுத்து?
அதற்கு முன்னால் நாங்கள் அதாவது இந்த போராட்டத்தை இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். தளபதி வருகைக்கு முன், தளபதி வருகைக்கு பின். தளபதி வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய போராட்டத்தினுடைய அந்த கவனம் அகில இந்திய அளவில் ஈர்த்தது என்பது மாற்று கருத்தல்ல. நிச்சயமாக அகில இந்திய அளவில் ஈர்த்தது. ஒரு புதுமையை கண்டோம். இந்த நேரத்தில் இந்த உழவர் பெருமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் வந்தார்கள் என்று நேரத்தை ஒதுக்கி ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா தலைவருக்கு உபசரிப்பாங்க, அப்படிதான் ஓடுவாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, எங்களை அவர் கையால தேநீர் கொடுத்து அவர் கையால உபசரிச்சு அத்தனையும் அவர் கையால செஞ்சாருன்னும் போது ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த விவசாய பெருங்குடி மக்களை அவர் எப்படி மதிக்கிறாருங்கிறத அவருடைய இந்த நிகழ்ச்சியில மூலமா எங்களுக்கு தெரிஞ்சது. நிச்சயமா ஒரு ஆனந்த கண்ணீர் விடுற அளவுக்கு இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய முக்கிய பிரமுகராகவும் தளபதியாகவும் தமிழகத்தினுடைய எதிர்கால தலைவராகவும் இருக்கக்கூடியவர் அவருடைய கைகளால எங்களுக்கு இன்னைக்கு தேநீர் கொடுத்து விவசாய பெருங்குடி மக்களை மகிழ்வித்தார்.
சரி, இப்ப தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க, தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு பரந்தூர்ல. இப்ப அரசியல் கட்சி தலைவரா அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுக்கறது அந்த மாதிரி ஏதாவது பேசுறீங்களா? என்ன சொன்னாங்க?
இல்ல சார், அவரு அந்த வகையில் எதிர்பார்க்கல. விவசாய பெருங்குடி மக்கள் நாங்க ஒரு நன்றி உணர்வோடு வந்தோம். இது ஒரு நன்றி உணர்வுக்கான பரிமாறுதலுக்கான ஒரு ஒரு நிலை, ஒரு விழா, அதான் ஒரு நிகழ்ச்சி, அப்படிதான் எடுத்துக்கணும். இது ஆதரவுங்கிறது அவரு நிச்சயமா ஆதரவோட தான் வரப்போறாங்க, அது மாற்று கருத்து இல்ல. சமயம் வரும்போது அது அது அப்புறம் விஷயம் அதெல்லாம். ஆனா எங்களுக்கு வந்து இப்போ நன்றியை பரிமாறும் ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான்.
மீண்டும்
இல்ல சார், அதுக்குன்னு உகந்த காலம் வரும்போது சார். அரசு இன்னும் நெருக்கடி இன்னும் கொடுக்கணும் சார், நிறைய நெருக்கடி கொடுக்கணும். இப்போ அங்க இன்னும் அதிக நெருக்கடி இவர் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நெருக்கடி வரும்போது நிச்சயமா பண்ணுவோம்.
மீண்டும் வருவதா சொல்லியிருக்காரா?
கண்டிப்பா வருவார் சார். சமயம் அதாவது அதுதான் அந்த உறுதிமொழி தான் கொடுத்திருக்காரு.
மீண்டும் வருவதா சொல்லியிருக்காரா?
பக்கபலமா இருப்பங்கிற அது எல்லாமே அடங்கும் சார்.
சார், அந்த உறுதிமொழி தான் என்ன உறுதிமொழி கொடுத்திருக்காரு?
இல்ல சார், நான் எந்த வகையிலும் திட்டம் வெற்றி பெற, அதாவது அதாவது திட்டம் அவங்க அரசாங்கம் வெற்றி பெறத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை தடை பண்ண நாங்க போராடிட்டு இருக்கோம். அந்த திட்டத்தை அங்கிருந்து விரட்டுறதுக்கு போராடிட்டு இருக்கோம். எங்க போராட்டம் வெற்றி பெற எந்த வகையில அவர் துணையா நிற்கிறேன்னு உறுதி கொடுத்தார். அது சட்டப்பூர்வமா போராட்டமா இருக்கட்டும், நேரில் வருகை தர வேண்டிய சூழல் ஏற்படும் போது எங்க மண்ணின் மைந்தரா எங்க கிராமத்துக்கு வரதா சூழல் வச்சிருக்கார், உறுதிமொழி கொடுத்திருக்காரு. தொடர்புல நிச்சயமா இருக்கார் சார், தொடர்ந்து தொடர்புல இருக்கார் சார். நன்றி நன்றி.
போராட்ட களத்துக்கு அழைப்பு கொடுத்தீங்களா சார்?
இல்ல சார், இப்போ அந்த தேவை தேவை வரும்போது வருவார் சார், நிச்சயமா வருவார், நிச்சயமா வருவார்.
நன்றி நன்றி.
புடிச்சுக்குங்களா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் சென்ற ஜனவரியில் பரந்தூர் பசுமை விமான திட்ட போராட்டக் குழுவினரையும் உழவர் பெருமக்களையும் சந்திப்பதற்காக நேரில் வருகை தந்ததால் அவர் நேரில் வருகை தந்த அந்த நிகழ்விற்காக நன்றியை பாராட்டும் விதமாக, நன்றியை தெரிவிக்கும் விதமாக இன்று தலைமை அலுவலகத்துக்கு வந்திருந்தோம். தளபதி அவர்களை சந்தித்தோம். அங்கு போராட்ட களத்திற்கும் உழவர் குடி பெருமக்களையும் சந்திப்பதற்காக வந்தமைக்காக நன்றியை அவருக்கு உரித்தாக்கி தெரிவித்தோம். பிறகு அவர் இந்த இன்றைய நிலவரத்தில் போராட்ட நிலவரம் என்ன, கள நிலவரம் என்ன அத்தனையும் கேட்டறிந்தார். அதை அத்தனையும் உள்வாங்கிக் கொண்டார். பிறகு நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை, இந்த அந்த பரந்தூர் பசுமை விமான திட்டம் அந்த இடத்திலிருந்து விலக்கிக் கொள்ளும் வரை நான் உங்களுடன் பயணிப்பேன். அது சட்ட போராட்டமாக இருக்கட்டும், வேறு எந்த வடிவிலான போராட்டமாக இருந்தாலும் உடன் இருப்பேன் என்று ஒரு உறுதிமொழி அளித்திருக்கிறார். அந்த உறுதிமொழிக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறோம்.